தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுடன் உடற்பயிற்சி செய்த நடிகர் மோகன்லால் வைரலாகும் வீடியோ எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருப்போம். இன்றைய தினம் காலையிலிருந்து ஒரு வீடியோ மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக்கப்பட்டு வருகிறது. அதில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் உடற்பயிற்சி செய்யக்கூடிய அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பக்கத்திலே அமர்ந்து வந்து நடிகர் மோகன்லால் அவர்களும் வந்து பயிற்சி செய்யக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்கும்போது மிகவும் மகிழ்வாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது அதிக அளவுக்கு பகிரப்பட்டும் வருகிறது. இதற்கு காரணம் உள்ள நோக்கி போகும்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த உடலினை உறுதி செய் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாம் தமிழர் கட்சியுடைய கோட்பாடாகவே அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பல அரசியல் கருத்துக்களை மேடைகளில் சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அதனை கடந்தும் அங்கே இருக்க அனைவருமே என் சொந்தங்கள், தம்பி தங்கைகள் எல்லாருமே வந்து நமக்கான உறவினர்கள் அப்படின்னும் போது அவர்களுக்கு அரசியல் கருத்துக்களை தவிர்த்தும் அவர்களுடைய உடலை சரியான முறையில் பாதுகாத்து வைக்க வேண்டும். நல்ல அதிகமான உணவுகளை சாப்பிடுங்க, அதற்கு ஏற்ப பயங்கரமாக உங்களுடைய வேலைகள் இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் பலரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக, அதாவது மொபைல் ஃபோன்லேயே பார்த்துட்டு உட்காந்துடுறது, அதுக்கப்புறம் வேலைகள் விளையாட்டுகள் அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறதையும் அவர் குற்றச்சாட்டாக வைப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப அதிகமான வேலைகளும் இது செய்கிறது அப்படின்னு பலரும் பேசிட்டு கடந்து போவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய அப்பப்போ வீடியோக்கள் வைரலாகும். அவர் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி புகைப்படங்கள் வரும், அவர் சிக்ஸ் பேக் வச்சுருக்க மாதிரி. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா வெறும் பேச்சுக்காக மட்டும் உங்ககிட்ட சொல்லிவிட்டு அவர் வந்து அமைதியாக போயிடல. அவர் இந்த வயதிலும் இறங்கி அந்த அளவுக்கு வேலை செய்கிற அளவுக்கு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவருடைய உடம்பை வந்து கட்டமைத்து வைத்திருக்கிறார். இதை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து உறவுகளும் வந்து ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய குறிக்கோளாக இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களும் மோகன்லாலும் எடுத்த இந்த காணொளி வைரலாவதன் மூலியமாக சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அந்த உடற்பயிற்சிங்கிறது இந்த காணொளி மூலியமாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு புத்துணர்வு தர வேண்டும். அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடலினை கட்டுக்கோப்பட வைத்துக்கொள்ள இது ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது பதிவு பண்ணப்படுவது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை பின்னோட்டத்தில் பதிவிடலாம்.